உங்க ஒய்ஃப் வந்து உங்ககிட்ட நான் பிசினஸ் பண்ண போறேங்க, எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்படி கேட்கிற சூழல்ல நீங்க பணத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உயிரோட இருப்பீங்க. இல்லைன்னா இந்த சுதாகருக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த சுதாகர் யாரு, அவர் என்ன பிசினஸ்க்கு பணம் கொடுக்க மறுத்தாரு, அதுக்கு அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெலுங்கானா மாநிலத்தையே புரட்டி போட்ட ஒரு வித்தியாசமான ஒரு கேஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கேஸ் பார்த்ததுக்கு அப்புறம் படத்துல பார்த்ததெல்லாம் அப்படியே பண்ணி பார்ப்பாங்களா இவங்க, இவங்களுக்குலாம் எங்கேருந்து இப்படிப்பட்ட ஐடியாக்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் ஒரு மிரண்ட கேஸ்னே இதை சொல்லலாம். சுவாதி ரெட்டி அப்படின்னு ஒரு பெண், இவங்களுக்கு இருபத்தி ஏழு வயசு ஆகுது. இவங்க தெலுங்கானா மாநிலத்துல நாகர்கூர்னூல் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பிஎஸ்சி நர்சிங் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், அதாவது இந்த நாகர்கூர்னூல்ல இவங்களுக்கு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நர்சிங் போஸ்டிங் கிடைக்குது. அங்க போய் இவங்க வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்க அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நம்ம பொண்ணு வந்து நல்ல ப்ரொஃபஷன்ல முடிச்சுட்டு நல்லா சம்பாதிக்கிறா, அதனால இவளுக்கு ஏத்த ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதே நாகர்கர்னூல் அந்த டிஸ்ட்ரிக்ட்லயே ஒரு மாப்பிள்ளை அமைகிறாரு. அவர் பேரு சுதாகர் ரெட்டி. அவரும் ஒரு பிரைவேட் கம்பெனில நல்ல ஜாப், நல்ல பணம், ரெண்டு பேருமே சூப்பரா சம்பாதிக்கிறாங்க. ரொம்ப அழகான பொருத்தமான ஜோடி, ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க அதே நாகர்கர்னூல் டிஸ்ட்ரிக்ட்லயே ஒரு வீடை பார்த்து தனி கொடுத்தனும். ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யோன்யமா நிறைய இடங்களுக்கு வெளில போறது, சுத்துறது, ஹோட்டல்ல சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு இவங்க லைஃபை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்திருக்குது இவங்க லைஃப். கல்யாணமான ஒரே வருஷத்துல இவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஒரு குழந்தையும் பிறக்குது, ஒரு ஆண் குழந்தை. இப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்க ஒர்க் பண்ண அந்த ஹாஸ்பிட்டல்ல மெட்டர்னிட்டி லீவ் போட்டு குழந்தை அந்த பிறப்புக்காக அதை பார்த்துக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை வருஷம் லீவ் போட்டவங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த நர்சிங் வேலைக்கு போகணுமா வேணாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ட்ராஜடி ஒன்று நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கு இவங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்ப முடியல. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஹஸ்பண்டை தூக்கி ஆம்புலன்ஸ்ல போட்டுட்டு பக்கத்துல இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்கன்னா, இவங்க ஹஸ்பண்டுக்கு என்ன முடியல அப்படின்னா, இவங்களுடைய ஹஸ்பண்டுடைய முகத்துல யாரோ ஆசிட்டை அடிச்சிடுறாங்க. முகம் சுத்தமா கருகி போன நிலைமையில இருக்குது. இதை பார்த்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர்ஸ்லாம் உடனே இந்த மாதிரியான கேஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அந்த ப்ரொசீஜர் எல்லாம் பண்ண உடனே போலீஸ்லாம் வந்து என்கொயரி பண்றாங்க. ஒய்ஃபை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு ஏது அப்படின்னா, வழக்கம் போல என்னுடைய வீட்டுக்கார் வந்து ஆஃபீஸ்க்காக கிளம்பி போயிட்டு இருந்தாரு. போற வழியில பைக்ல ஒரு இடத்துல நிற்கும் பொழுது யாரோ ஒருத்தர் வந்து ஆசிட் அடிச்சிட்டாரு. என்னுடைய அங்கேருந்து தகவல் வந்துச்சு, நான் அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸை ஏற்றிட்டு வந்தேன் அப்படின்னு தகவலை சொல்றாங்க. எந்த இடத்துல இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அவங்க குறிப்பிட்ட இடத்த சொல்றாங்க. அந்த குறிப்பிட்ட இடத்துல இருக்கிற சிசிடிவி எல்லாம் போலீஸ் வந்து செக் பண்றாங்க. அப்படிப்பட்ட இன்சிடென்ட் அவங்க சொன்ன அந்த நேரத்தில் நடக்கவே இல்லை. ரொம்ப எல்லாமே நார்மலா இருக்குது ஃபுட்டேஜில். போலீஸ் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, எங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுவும் பப்ளிக்ல சொல்றாங்க, ஆனா அப்படி சம்பவம் நடந்ததுக்கான எந்த சிசிடிவி ஃபுட்டேஜுமே இல்லை அப்படின்னு அவங்க தேடி பார்த்தவங்க அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்து கொஞ்சம் மயக்க நிலையில இருந்த அந்த சுதாகர் ரெட்டி கிட்ட என்கொயரி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவரு அதுதான் சொல்றாரு, நான் ஆஃபீஸ் போயிட்டு இருந்தேன், யாரோ ஒருத்தர் வந்து என் மேல ஆசிட் அடிச்சிட்டாரு, நான் அப்படியே மயங்கி விழுந்துட்டேன் அப்படிங்கிற தகவலை சொல்றாரு. போலீஸ்க்கு இன்னும் குழப்பம், ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரே தகவலை சொல்றாங்க. இதுக்கப்புறம் சரி எங்கிருந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியாம சரி இன்னும் கொஞ்சம் அவர் நார்மல் ஆகட்டும், அவருக்கு வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற ஸ்டேஜ் வந்தோடனே அவரை கூப்பிட்டு நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ த்ரீ டேஸ் வெயிட் பண்றாங்க இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல. இப்படி இருக்கும்போது சரியா இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் இருபத்தி ஏழு இருக்குல்ல, நாலு நாள் கழிச்சு இந்த சுதாகருடைய அப்பா அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழுதுகிட்டே வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. என்ன கம்ப்ளைண்ட்னு அதை படிச்சு பார்த்த போலீஸ்க்கு ரொம்ப வினோதமாகவும் இருக்குது, அதே நேரத்தில் அதிர்ச்சியாகவும் இருக்குது. அவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவன் என் பையனே கிடையாது, அவன் சுதாகரே கிடையாது, வேற யாரோ அப்படின்னு அந்த கம்ப்ளைண்ட்ல எழுதியிருக்கு. போலீஸ்க்கு உண்மையிலே குழம்பி தான் போறாங்க. எப்படிங்க நீங்க பையன் இல்லைன்னு சொல்றீங்க, நீங்க தானே நாங்க வந்து விசாரிக்கும் போது உங்க பையனுக்கு ஜூஸ் ஊட்டிட்டு இருந்தீங்க, சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தீங்க, உங்க பையன் இல்லைங்கிறீங்களே அப்படின்னா. இப்ப அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் அப்படி நினைச்சுதாங்க இந்த நாலு நாளா அவனுக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருக்கோம், எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இவனுக்கு ஆசிட் அடிச்ச முத நாள் வந்து நாங்க போய் பார்க்கும்போது எங்களை அடையாளமே தெரியல அவனுக்கு, அதாவது அவரால் பார்க்க முடியல, ஆனா எங்களுடைய குரல்லாம் அடையாளமே கண்டுபிடிக்க முடியல. அப்ப நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னா, அந்த அட்டாக்ல இவனுக்கு ஏதோ கொஞ்சம் மனநிலை சரியில்லை போல இருக்குது, பயந்துருக்கான்னு சொல்லிட்டு நாங்க விட்டோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு அவன் வந்து நார்மல் ஆனதுக்கு அப்புறம், பேசுற தெளிவானதுக்கு அப்புறம் இவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸை யாருமே அவனுக்கு அடையாளம் தெரியல. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஏன்டா இப்படி இருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி பேசி பார்த்துட்டு சரி அவங்களும் வந்து இதே மாதிரி நினைச்சிட்டாங்க, அவனுக்கு இன்னும் முடியல, சரியாகல, மனநிலை தெளிவாகலன்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. மூணாவது நாள் நாங்க வந்து என் பையனுக்கு இது மாதிரி ஆசிட் அடிச்சுன்னு வெளில சொல்லும் போது ரிலேஷன்ஸ் எல்லாம் சொன்னாங்க, மட்டன் சூப்பு வச்சு கொடுத்தா சீக்கிரம் அந்த ஸ்கின் எல்லாம் ரெக்கவர் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ரொம்ப ஆசை ஆசையா போயிட்டு ரொம்ப இலை ஆட்டுக்கறி எடுத்துட்டு போயிட்டு சூப்பு வச்சு அப்பா அம்மா ரெண்டு பேரும் கொண்டு வந்து சூப்பை கொடுத்துருக்காங்க. அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கிற நர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எது கொடுத்தாலும் நர்ஸ்கிட்ட தான் கொடுக்கணும், நர்ஸ் தான் உங்களுக்கு வந்து பேஷண்ட்டுக்கு கொடுப்பாங்க, இது ப்ரொசீஜர். அதனால நர்ஸ்கிட்ட கொடுத்து இந்த மட்டன் சூப்பை என்னுடைய பையனுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதே ரூம்ல உட்காந்துருக்காங்க. இந்த நர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, மட்டன் சூப்பை எடுத்துட்டு சுதாகருக்கு கொடுக்க போகும்போது கிட்ட கொண்டு போன உடனே சுதாகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா, மட்டன் சூப்பு உங்க அம்மா கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நான் மட்டன் சூப்பெல்லாம் சாப்பிட மாட்டேன், நான் வந்து பியூர் வெஜிடேரியன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே அம்மா அப்பாவுக்கு பயங்கரமான குழப்பம். ஏன்னா இந்த சுதாகர் வந்து பியூர் நான் வெஜிடேரியன். அவருக்கு கீரை பிடிக்காது, காய்கறி பிடிக்காது. இவங்க வீட்டுல வந்து என்னைக்கெல்லாம் வெஜிடேரியன் குழம்பு வைக்கிறாங்களோ அன்னைக்கெல்லாம் பயங்கரமா சண்டை நடக்கும். அப்படி ஒரு நான்வெஜ் சாப்பிடக்கூடிய ஒரு நபர் தான் இந்த சுதாகர் ரெட்டி. இப்படி என் பையன் வந்து மட்டன் சூப்பை வேணாம்னு சொல்றான், அதனால இது என் பையனே கிடையாது அப்படிங்கிற டவுட் எங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்களுடைய க்ளோஸ் ரிலேஷன்ஸ்லாம் வர சொல்லி இவங்ககிட்ட நின்று பேச சொன்னோம். அவங்கள யாரையுமே அவனுக்கு தெரியல. எங்களுக்கு பயங்கரமான சந்தேகமா இருக்குது, இவன் என் பையனே கிடையாது, இவன் வேற யாரோ எங்களையும் என்னுடைய மருமகளையும் இவன் ஏமாத்திட்டு இருக்கான், வேற யாரோ என்னுடைய பையன் வடிவுல வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்ன உடனே போலீஸுக்கு பயங்கரமான குழப்பம். ஏன்னா இந்த அப்பா அம்மா தெளிவா இருக்காங்களா இல்லையா, இப்படியெல்லாம் யாரும் ஏமாத்த முடியுமா, அது சொந்த பையன் தானே, என்கொயரி பண்ணும்போதே அவன் வந்து சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்றாங்க. அவங்ககிட்ட பேசினா அவன் முன்னுக்கு பின் அவன் வந்து உளர ஆரம்பிக்கிறான். ஒருவேளை இன்னும் அவனுக்கு மனநிலை இன்னும் தெளிவாகல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்போ சுவாதி ரெட்டி என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் மேல பயங்கரமான கோபப்படுறாங்க. என் வீட்டுக்கார் சாக கிடக்குறாரு, என் வீட்டுக்கார மேல யாரோ ஆசிட் அடிச்சிருக்காங்க, நீ இதை கண்டுபிடிக்க சொன்னா இவர் என் வீட்டுக்காரே இல்லைன்னு வேற சொல்றீங்களா, அவங்க மேல மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் அது இதுன்னு பயங்கரமா மீடியா கூப்பிட்டு பேச போறேன்னு சொல்லிட்டு அவங்க மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ்க்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, இந்த சுவாதி ரெட்டியோடைய பேச்சுல அவங்க சொல்றதுல ஏதோ ஒரு பொய் கலந்துருக்கு, இந்த மக்கள் நேர்மை இல்லை அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சவங்க பெண் போலீஸ் மூலமா போலீஸ் சில முறைகள்ல விசாரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி செல்லமா இப்ப விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த சுவாதி ரெட்டியை. அப்படி விசாரிக்க ஆரம்பிக்கும் போது இந்த சுவாதி ரெட்டி இப்ப அவங்க வாழ்க்கையில நடந்து அந்த பிளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா தான் இந்த கப்புள் வாழ ஆரம்பிச்சாங்க. ஒரே வருஷத்துல இவங்க கன்சீவ் ஆகி ஒரு குழந்தைய பெற்றுக்கிறாங்க. மெட்டர்னிட்டி லீவ்ல இருந்து அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல்ல போக வேணாம், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதே வேலை அதே பதினஞ்சு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், இது நமக்கு வேணாம் அப்படின்னு முடிவெடுத்த இந்த சுவாதி என்ன பண்றாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில பயங்கரமா முன்னேறணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சவங்க ஒண்ணு பண்ணலாம், நம்ம பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. பிசினஸ்னா என்ன பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தவங்க இப்ப வேலைக்கு வேற போறது இல்ல, வீட்டுக்காரர் மட்டும் வேலைக்கு போயிடுவாரு, குழந்தையோட வீட்டுல இருந்து இதெல்லாம் யோசிச்சிருக்கு இந்த சுவாதி. அப்படி யோசிக்கும் போது அவங்க நமக்கு வந்து நல்லா சமைக்க தெரியும்ல, இவங்க உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா சமைப்பாங்களாம், அவங்க வீட்டுக்காருக்கு விதவிதமா சமைச்சு கொடுத்து அசத்துவாங்களாம். அதனால நம்ம ஏன் ஒரு சின்ன லெவல்ல ஹோட்டல் போடக்கூடாது, ஹோட்டல் வச்சு அதுக்கப்புறம் நம்ம அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி சூரிய வம்சம் மாதிரி நம்ம பெருசா டெவலப் ஆயிடலாம் அப்படின்னு இந்த சுவாதி நினைச்சிட்டு அவங்க வீட்டுக்கார்ட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏங்க நான் வந்து ஒரு ஹோட்டல் போடலான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நீ ஒழுங்கா நர்ஸ் தானே, நீ போய் அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசியிருக்காரு. அப்படி சொன்ன உடனே இந்த சுவாதிக்கு பயங்கரமான கோவம். தொடர்ச்சியா ரெண்டு மூணு நாள் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருந்திருக்குது, எனக்கு வந்து நீங்க ஹோட்டல் வைக்கிறதுக்கு பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு கேட்டுருந்தேன். சுதாகர் வந்து ரொம்ப தீர்மானமா சொல்லிட்டாராம், ஹோட்டல் இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் நீ நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படணும், சில பேருக்கு தான் அதெல்லாம் ஒர்க் ஆகும், அதனால நமக்கு இது தேவையில்லாத வேலை, நான் ஒரு பைசா கூட உனக்கு கொடுக்க மாட்டேன், என்ன இதையும் மீறி நீ போடுறதா இருந்தா நீ எங்கேயாவது கடன் வாங்கி பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவர் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசியிருக்காரு. எப்போ இதை பத்தி டாபிக் எடுத்தாலும் அவர் வந்து டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாராம், உன்னால முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே சுவாதிக்கு பயங்கரமான கடுப்பு, இந்த மேல கோவம் வந்துருச்சு. இப்ப இவன் எப்ப பார்த்தாலும் நம்ம பேசும்போதெல்லாம் நம்ம வந்து முடியாது அதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. சுவாதினா யார் தெரியுமா, எங்க ரிலேஷன்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சுவாதினாவே அவன் வந்து என்ன எப்படி கம்பீரமா நினைப்பாங்க, நான் தலை நிமிர்ந்து பாக்குற இடத்துல எப்பவுமே இருந்திருக்கேன், என்னுடைய திறமையை இவர் வந்து புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே போட்டு புழுங்கிக்கிட்டே இருந்திருக்குது. ஒரு கட்டத்துல இப்படியே இருந்தவங்களுக்கு பேக் பெயின் வந்திருக்குது. இந்த பேக் பெயினுக்காக இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஒரு டாக்டரை பார்க்கும்பொழுது அந்த டாக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பிசியோதெரபிஸ்டை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அந்த பிசியோதெரபிஸ்ட் பேரு ராஜேஷ். இப்போ ரெகுலரா பிசியோதெரபியை பார்க்கறதுக்காக போறவங்க ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் அந்த பிசியோதெரப்பி பண்ணிட்டு இருக்கும்போது நார்மலா பேச ஆரம்பிப்பாங்க அந்த டாக்டர்ஸ் எல்லாம். அப்போ பிசியோதெரப்பி கேட்டிருக்காங்க, உங்களுக்கு பெயின் எங்க இருக்கு அப்படின்னா முதுகுல இருக்குது, காலில் இருக்கு அப்படின்னு சொன்னவங்க, இந்த பெயின்லாம் விட என்னுடைய மனசுல இன்னொரு பெயின் ரொம்ப பெருசா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுவாதி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்னங்க பெயின் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கேஷுவலா கேட்டிருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது தான் அந்த மாதிரி நான் பிஸ்னஸ் பண்றதுக்காக என் வீட்டுக்கார்ட்ட பணம் கேட்டேன், ஆனா என் வீட்டுக்காரர் உன்னால எதுவுமே முடியாதுன்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் என்னை பத்தி கேவலமாவே பேசுறாரு, என்னை நம்ப மாட்டேங்கிறாரு, என்னை மோட்டிவேட் பண்ண மாட்டேங்கிறாரு சொன்ன உடனே அந்த ராஜேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னங்க உங்க வீட்டுக்காரர் அப்படியே பேசினாரு, உங்களை பார்த்தாவே தெரியுதுங்க நீங்க ரொம்ப டேலண்டட் அப்படிங்கிறது, நீங்க நல்லா சமைப்பீங்கன்னா அதை வச்சு பிஸ்னஸ் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணா பயங்கரமா வந்துடலாமே, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாமே, இது ஏன் உங்க வீட்டுக்காருக்கு புரிய மாட்டேங்குது, எல்லா ஆம்பளைங்களுமே எப்படிதாங்க, பொண்டாட்டிங்களோட அருமை தெரியவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அந்த பிசியோதெரப்பி அவர் வேலையை ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. இப்படியே அவங்களுக்குள்ள ஒரு நட்பு வந்து அது காதலாகி அது கசிந்துருகி அதுக்கப்புறம் அது கள்ள காதலா மாறி கொஞ்ச நாள் கொஞ்சம் மாதங்கள் அப்படியே டெவலப் ஆகிட்டே இருந்திருக்குது. ஒரு கட்டத்துல இந்த சுவாதி என்ன முடிவு பண்ணுச்சுன்னா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த ராஜேஷ் கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்கலாம்னா முறைப்படி நம்ம இவர்கிட்ட போயிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பேசினவர், டைவர்ஸ் பண்றதா இருந்தா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாரு ஒண்ணு. ரெண்டாவது, முறைப்படி நம்ம டைவர்ஸ் வாங்குறதா இருந்தா நமக்கு சொத்துல பாதி தான் கிடைக்கும், ஒரு குழந்தை வேற பத்துட்டேன், அதனால இந்த சொத்து நமக்கு முழுசா வேணும், அப்படி நமக்கு கிடைச்சாதான். இவர் பிசியோதெரபில தான் சம்பாதிக்கிறாரு, அதுவும் கம்மி தான். நம்மளுடைய டார்கெட் நம்மளுடைய எய்ம் வந்து ரொம்ப பெருசா இருக்கிறதுனால இந்த சுதாகர் சம்பாதிச்ச மொத்த சொத்து நமக்கு வந்தாதான் நம்ம பெரிய லெவலில் ஹோட்டல் பிசினஸ் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்னா சுதாகரை நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சுவாதி ஒய்ஃப் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. முடிவு பண்ணி இந்த ராஜேஷ்ட சொன்னோன்னே ஓகே சூப்பர் ஐடியா, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த டாக்டரும் ஒத்துக்கிறாரு. இப்ப அப்படிப்பட்ட நேரத்துல தான் எப்படி கொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆந்திராவில் ஒரு படம் வருது. படம் பேரு எவடு, ராம் சரணும் அல்லு அர்ஜுன் நடிச்ச படம். அந்த படத்துல வந்து ஒரு ஹீரோ வந்து இறந்து போயிடுவாரு, அவருடைய முகத்தை இன்னொரு ஹீரோவுக்கு எடுத்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுவாங்க. அப்படி ஒரு கதை. எல்லாருமே அந்த படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த படத்தை பார்த்த இந்த பொண்ணுக்கு என்ன ஒரு ஐடியா வந்திருக்குன்னா, இந்த படம் மாதிரியே நம்ம ஏன் பண்ணக்கூடாது, நம்முடைய கணவனை கொன்னுட்டு கணவன இடத்துல இந்த கள்ளக்காதலை கொண்டாந்து நம்ம ஏன் புருஷன்னு சொல்லிட்டு நம்ம மாற்றக்கூடாது, அவருடைய முகத்தை இவருக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி ஏன் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அந்த பொண்ணு முடிவெடுத்துருச்சு. முடிவெடுத்த ஒரு நாள்ல ஈவினிங்ல ரொம்ப ஹாப்பியா வந்திருக்காரு சுதாகர், அதாவது வீட்டுக்காரு. ஒய்ஃபு கூட சந்தோஷமா பேசிட்டே இருக்காரு. நல்லா சமைச்சிருக்காங்க வழக்கம் போல. அன்னைக்கு நைட்ல நிறைய சாப்பிட்ருக்காரு. அப்படி சாப்பிட்டுருக்கிற அந்த சாப்பாட்டுல சுவாதி மயக்க மருந்து கலந்துருக்காங்க அப்படிங்கிறது அந்த வீட்டுக்காரர் சுதாகருக்கு தெரியல. அதை சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துல மயங்கிட்டாரு. உடனே பக்கத்து ரூம்ல ஒளிஞ்சிருந்த இந்த டாக்டர் ராஜேஷ் வந்து சுதாகருக்கு ஒரு மயக்க மருந்து இன்ஜெக்ஷன் இன்னும் மேலும் போடுறாரு. அது போட்ட உடனே டோட்டலா அவர் வந்து எதுவுமே தெரியாத அளவுக்கு மயங்கிட்டாரு சுதாகர். இப்ப ரெண்டு பேரும் கையில இரும்பு ராடை எடுத்துக்கிட்டு இந்த சுதாகருடைய தலையில அடிக்கிறாங்க. அடிச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துல துள்ள துடிக்க அப்படியே அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிடுறாரு. இறந்து போன உடனே அப்படியே அழகா பேக் பண்ணி கார்ல போட்டு இவங்க வீட்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு டீப் ஃபாரஸ்ட் இருக்குது. அந்த ஃபாரஸ்ட்ல கொண்டு போயிட்டு பெட்ரோல் ஊத்தி நல்லா எரிக்கிறாங்க. இப்படி அந்த இடத்துல அடிக்கடி இந்த மாதிரி குப்பையெல்லாம் கொண்டாந்து போட்டு எரிக்கிற இடம் அப்படிங்கிறதுனால யாருமே பப்ளிக் அதை பெரிய விஷயமா எடுத்துக்கவே இல்லை. நல்லா எரிச்சு விட்டு இந்த ரெண்டு பேரும் பயங்கர ஹாப்பியா வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த உடனே ராஜேஷ் வந்து ரொம்ப எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படி ரொம்ப கேஷுவலா அந்த ராஜேஷ் உட்காந்துருக்கும் போது இன்னொரு ரூமுக்குள்ள போன இந்த சுவாதி கையில ஒரு பாட்டிலோட வந்து ராஜேஷ்கே தெரியாம அவருடைய முகத்துல ஆசிடை அடிச்சிருது. இவன் துள்ள துடிக்க அப்படியே என்ன நடக்குதுன்னே தெரியாம மயங்கி கீழே சரிறான். கொஞ்ச நேரத்துல ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ்ல தூக்கி போட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு என் வீட்டுக்கார முகத்துல யாரோ ஆசிட் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற கதையை சொல்லுது. இப்போ முழிப்பு வந்த இந்த ராஜேஷ் என்ன நினைக்கிறாருன்னா, இவ வந்து இந்த பிளானை நம்ம கிட்ட சொல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு ரகசியமா சுவாதிகிட்ட கேட்கிறாரு. நான் எல்லாமே பிளான் படி தான் செய்யறேன், நீ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, நீ தான் இதுக்கப்புறம் சுதாகர், நான் சொல்ற மாதிரியே சொல்லு, நீ வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து ஆசிட் அடிச்சிட்டாங்கிற தகவலை மட்டும் சொல்லு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்னா பக்காவா தான் பிளானை எக்ஸிக்யூட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அதுக்கு ஒத்துருக்கான். இப்படியே நடந்துட்டு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த தகவல் எல்லாமே போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்ன உடனே போலீஸ் வந்து அந்த பொண்ணுடைய ஃபோன் எடுத்து சர்ச் பண்ணும்போது தான் ஒரு தகவலாம் வருது. என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றதை பத்தியும் அதுக்கு என்ன செலவாகும் அப்படிங்கிறத பத்தியும், பண்ணா ஒருத்தருடைய முகத்தை இன்னொருத்தருக்கு அப்படியே கொண்டு வர முடியுமா, இப்படிலாம் பேசி அது சம்பந்தமான நிறைய இன்டர்நெட்ல சர்ச் பண்ணியிருக்காங்கிற அந்த தகவலையும் எவிடன்ஸா போலீஸ் எடுக்கிறாங்க. இந்த தகவல்லாம் சொன்ன உடனே அந்த அப்பா அம்மாவுக்கு அவ்வளோ பெரிய அதிர்ச்சி, அழுக. என்னன்னா, இந்த ராஜேஷ்க்கு ஆசிட் அடிச்ச உடனே சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு தான் பையன் சுதாகருக்கு தான் அடிபட்டிருக்கு, ஆசிட் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா அந்த முதல் நாளேயே அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க அவனை காப்பாத்துறதுக்காக. அவங்க வீட்டுல இருந்த எல்லாத்தையும் கொண்டாந்து கடன்லாம் வாங்கி கொண்டாந்து இன்னும் இந்த சுவாதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க பையனை காப்பாற்றணும், உங்க பையனுக்கு வந்து பாக்குற அளவுக்கு முகத்தை கொண்டு வரணும்னா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும், அதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா செலவாகணும்னா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் தலையை அடமானம் வச்சாதான் நாங்க கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த அப்பா அம்மா அதையும் பிரட்டிட்டு இருக்காங்களாம். அப்படி பிரட்டிட்டு இருந்த இந்த நாலு நாள்ல தான் தான் பையனை வந்து எப்படியாவது மறுபடியும் உயிரோட கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அப்பா அம்மா ரெண்டு பேரும் டே நைட்டா கண்ணு முழிச்சு இந்த ராஜேஷை தான் புள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து அவனை பாக்குறது, அவனை பாத்ரூம் கொண்டு போய் விடுறதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கவனிச்சிருக்காங்க. அப்படி அவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அந்த அப்பா அம்மா ரொம்ப அன்போட ஒரு மட்டன் சூப்பு கொண்டு வந்து கொடுக்கும்போது தான் இந்த மட்டன் சூப்பு வழியா அந்த ராஜேஷ் கண்டுபிடிக்கப்பட்டான். இப்போ இந்த ரெண்டு பேருமே சிறையில இருக்காங்க. இன்னும் தீர்ப்பு வரல, இந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது. இவங்க ஒரு கொலை பண்ணியிருக்காங்க, அவங்க குற்றத்தை மறைச்சிருக்காங்க அப்படிங்கிற பலவித செக்ஷன்ல இவங்க மேல கேஸ் போயிட்டு இருக்குது. அதிகபட்சம் உங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வருது. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய ஒய்ஃப் வந்து இப்ப நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி சொல்றேன், உங்க ஒய்ஃப் வந்து உங்ககிட்ட பிசினஸுக்கு பணம் கேட்கறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒண்ணு கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்காததுக்கு சரியான காரணத்தை உங்களுக்கு கன்வின்சிங் ஆகிற மாதிரி சொல்லணும். இந்த ரெண்டுல பண்ணல, அவங்கள டிமோட்டிவேட் பண்ணல பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுதாகருக்கு ஏற்பட்ட மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த சம்பவத்துல கொஞ்சம் அந்த வீட்டுக்காரர் வந்து அந்த ஒய்ஃபுக்கு புரிய வச்சிருந்தாங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. இன்னொரு பக்கம் அந்த ஒய்ஃபோட நிலைமையிலேருந்து பார்த்தா, உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா உங்க வீட்டுக்கார்ட்ட நீங்க வந்து பேசலாம். இல்லை அவர் வேணாம் அப்படின்னு சொல்றாருன்னா அதுக்கான காரணத்தை அவருக்கு நீங்க கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். இல்லை அதே மீறி ஒரு நாள் நீ கடன் வாங்கி பண்ணிக்கன்னா கடன் வாங்கி கூட பண்ணலாம். இல்லை இந்த வாழ்க்கை பிடிக்கலன்னு முடிவு பண்ணா டைவர்ஸ் கூட பண்ணிக்கலாம். ஆனா இப்படி ஒரு இல்லீகல் கான்டாக்டுகளை இதுக்காக போய் இதுக்காக பிளான் பண்ணி மர்டர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா எந்த ஒரு கிரைமையும் இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல எல்லா கிரைமையும் கண்டுபிடிச்சிருவாங்கிறது நம்ம அனுதினம் பார்த்துட்டு இருக்கிற எல்லா கிரைம் கேஸ்லையும் நடக்கிற விஷயம் தான். எவ்வளோ கிரிட்டிக்கலா இருந்தாலும் ஒரு நாள் அதை கண்டுபிடிச்சிடுறாங்கிறது தான் உண்மை. இப்ப இதுல யாரு பெரிய பாவம் அப்படின்னா அந்த பெண். அவங்க குற்றம் பண்ணாங்க, அவங்க ஜெயிலில் இருக்காங்க. குற்றம் பண்ணாத ஒருத்தர் வீட்டுக்காரு இறந்து போயிட்டாரு. கூட இருந்து பிளான் பண்ண சப்போர்ட் பண்ண அந்த ராஜேஷும் இப்போ வந்து ஜெயிலில் இருக்கான். ஆனா எதுவுமே தெரியாத அந்த குழந்தை இருக்குல்ல, ஒரு சின்ன பையன், மூணு வயசு பையன், அந்த பையனுக்கு தனக்கு ஏன் அப்பா இல்லை, அம்மா இல்லை, யாருமே இல்லை, இந்த எந்த மனநிலையில அவன் வளருவான், அவன் என்ன நினைப்பான் ஃபியூச்சர்ல, அவங்க அப்பா ஏன் செத்து போனாரு, அம்மா ஏன் ஜெயில இருக்காங்கிற தகவலை அவன் எப்படி அவன் உள் வாங்கிக்குவான், அவன் எந்த மாதிரியான ஒரு மனிதனா ஆனா அந்த சமூகத்துல வளருவான் அப்படிங்கிறது தான். அதை நினைச்சு பார்க்கறதுக்கே மிகப்பெரிய பயங்கரமா இருக்குல்ல. ஸோ நீங்க ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி அது அப்படி பண்ணா என்ன நடக்கும்னு ஒரு கணம் ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன். சரி, இந்த சுவாதி ராஜேஷ் இவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும், இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான விஷயங்களை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவு பண்ணுங்க. தொடர்ச்சியா நம்ம பயணம் செய்வோம். நான் உங்களை அரசு ராஜா. நன்றி, வணக்கம்.